Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் பலன்களில் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிஷபராசிக்காரங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க. பதினொன்று பன்னெண்டு ஒன்று உடம்ப பார்க்குறாரு, உடம்ப கெடுத்துட்டு வர நிறைய பேர் கேட்க, எது ஏங்க கெடுக்கிறாரு? ஏப்ரல் மாதம், இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது? ஏப்ரல் மாதம்னாலே நல்ல விஷயம்தான். ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஐந்தாம் வீட்டை இத்தனை கிரகங்கள் பார்க்கும் பொழுது இந்த உயர்கல்வி உயர் பதவியை சேர்ந்த தரக்கூடிய சூரிய பகவான் பனிரெண்டாம் வீட்டிலே உச்சமடையும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், சூரியன் உச்சமடைகிறார். எங்க உச்சமடைகிறார்? நாலு குடையவன் பனிரெண்டில் உச்சமடைகிறார். இங்கதான் ஒரு பாயிண்ட் நீங்க யோசிக்கணும். என்னடா பதினொன்னுல ஒரு ஊரே வந்து உட்காந்துருக்கு, இந்த பக்கம் என்னடானா நாலு குடையவன் உச்சமடைகிறான், இதை விட நல்ல காலம்னு என்ன சார் வேணும்? அந்த மாதிரி. ஸோ அப்போ அடுத்ததாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டு கூடியவர் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார். அப்போ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மார்ச் மாத பலன்களுக்கு நீங்கள் தந்த ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. மாதிரி சனிப்பெயர்ச்சி எத்தனை தடவை கே சொல்ல சொல்ல இனிக்குதாடா. ஆமா குருஜி, சனிப்பெயர்ச்சி சொல்ல சொல்ல இனிக்கும். அது என்னமோ தெரியல, சனிப்பெயர்ச்சியை பிரித்து பிரித்து போட்டாலும் எல்லாரும் பார்க்குறீங்க, சனிப்பெயர்ச்சியை மொத்தமாக போட்டாலும் எல்லாரும் பார்க்குறீங்க. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன், சனியை பற்றி நீங்கள்லாம் ரொம்ப மோசமாக புரிஞ்சிட்டு இருக்கீங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சனி மாதிரி ஒரு தர்ம தேவதை இந்த உலகத்தில் கிடையாது. நமக்கெல்லாம் பிடி மாஸ்டரை பார்த்தா பயமாக தான் இருக்கும், போலீஸை பார்த்தா பயமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் கரெக்டாக இருக்கார்ல, அதனால பயமாக இருக்கும். நேர்மையாக இருக்கிறவனை பார்த்தா அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் பலன்களில் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்க. ஒரு விஷயம் தயவுசெய்து உங்களை ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், சனிப்பெயர்ச்சி பலன் என்பது வேற, குரு பெயர்ச்சி பலன் என்பது வேற, ராகு கேது பயிற்சிங்கிறது வேற, நம்ம சொல்ற மாதாந்திர பலன்கிறது வேற. இந்த மாதாந்திர பலன் இனி ஒவ்வொரு மாதமும் முதல் பதினைந்து நாள், முதல் பன்னிரெண்டு நாள் நம்ம வந்து இதுதான் நடக்கும் மாதாந்திர பலன். அதை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதம் முடிஞ்சோடனே அதை மறந்துடுங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதத்துக்கு மட்டும்தான் அது அப்ளை ஆகும். அடுத்த பன்னெண்டு நாள் நம்ம நல்ல விஷயம் வேற ஏதாவது ஒரு கற்றுக்கிற விஷயம் பேசுவோம். இந்த பன்னெண்டு நாள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சரி, அதனால் நீங்கள் ரிஷபம்னு ஒன்றே குதிச்சிடுறீங்க, குதிச்சு உள்ளே வந்துட்டு இது நம்ம கேட்ட மாதிரி இருக்கே, இது நம்ம சொன்ன மாதிரி இருக்கே அப்படிங்கிறீங்க. அது சனிப்பெயர்ச்சியில் கேட்டீங்க சார், இது ராகு கேது பேச அந்த மாதிரி சொல்ல வரேன். ஸோ இப்போ ஏப்ரல் மாத பலன்கள் பார்க்கிறோம். ஏப்ரல் மாதம், இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது? ஏப்ரல் மாதம்னாலே நல்ல விஷயம்தான். காரணம் என்ன சொல்லுங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாம் லீவில் இருப்பாங்க, சம்மர் ஹாலிடேஸு. ஏப்ரல் மேனா ஃபேமிலியோடு இருக்கிற ஒரு மாதம். எல்லாரும் சொல்லுவாங்க இது வெயில் மாதம்னு.
வெயில் மாதமாக இருந்தால் என்ன, வீட்டிற்குள் மழை, நம்ம குழந்தையை பிரிஞ்சிருக்கிற அந்த நாள் தான், அந்த மாதங்கள் தான் வெயில் மாதம். எந்நேரமும் குழந்தை எங்கள் வீட்டிலாம் ஒரே என்ன சொல்கிறது, கண்ட்ரோல் பண்ண முடியல. அங்கே கூட்டிகிட்டு போங்க, இங்கே கூட்டிகிட்டு போங்க, உட்காந்து படம் வரைங்க, அந்த மாதிரிலாம் வாழ்க்கையை வாழுங்கள். காரணம், உங்கள் ராசியில் குரு இருக்கார். இப்போ என்ஜாய் பண்ணாமல் என்ஜாய் எப்போ பண்ண போகிறீங்க? முதல்ல ஏப்ரல் மாத அந்த செட்டப் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஏப்ரல் மாத செட்டப். இப்போது இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு? ஐந்து கிரகங்கள் மீனத்தில் இருக்கிறார்கள், அது உலகத்துக்கே தெரியும். ஓகே, யார் யார்? உச்சம் பெற்ற உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், ராகுவோட ரெண்டு ஐந்து கூடிய புதனோட, நான்கு கூடிய சூரியனோட, சனியோட எல்லாருமா சேர்ந்து மீனத்தில் இருக்காங்க. ஐயோ சனி வந்துட்டாரே, சனி என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கெடுத்துட்டு வரா. சனி பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் எந்த தோஷமும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த வருடம் சனி பெயர்ச்சியால் எந்த ஆபத்தும் இல்லை சார். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானே தெரில சார், கீழே போட்டிருக்காங்க கமெண்ட் எல்லாம் படிச்சு பாருங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சார். நாம் திருக்கணிதத்தை படி போகிறோம், திருக்கணிதப்படி உலகம் சொல்வதை கேட்கிறோம், அவ்வளோதான். இதில் ஆர்குமெண்ட்ஸ்க்கு வேலையே இல்லை. ஸோ சாஸ்திரம் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டோமாங்கிற அடுத்த கேள்வி வரும். அது அப்போது நம்ம சாஸ்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஐந்து பிள்ளைகள் உங்களுக்கு பிறக்கும்னு சாஸ்திரம் சொல்லியிருந்தால் நம்ம ஐந்து குழந்தை பெற்றுக்கிறது இல்லை. ஃபேமிலி சுச்சுவேஷன் கருதி ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கிறோம். சாஸ்திரம் சொல்கிற எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ வாக்கியம் அப்படிங்கிறது வந்து ஓகே, அது ஒரு குரூப் ஃபாலோ பண்ணுறாங்க, அவர்கள் உணர்வுகளை நான் மதிக்கிறேன். இருந்தாலும் இந்த வருடம் திருக்கணிதம் தான் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணுறோங்கிறதுனால பெரும் பெருவாரி தான் என்றும் வெற்றி பெறும் என்பதால் சனி வந்துட்டார், அவ்வளோதான். அப்போ மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்க சனிக்கு தோஷம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிஷபராசிக்காரங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க. பதினொன்று பன்னெண்டு ஒன்று உடம்பை பார்க்குறாரே, உடம்பை கெடுத்துட்டு வர நிறைய பேர் கேட்க, எது ஏங்க கெடுக்கிறாரு? குருவுடைய வீட்டுக்கு வந்த எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸம்ஷனல் இருக்கு. எக்ஸம்ஷனல்னா என்ன? விதிவிலக்கு. இப்போ செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்கல்ல, செவ்வாய் தோஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடுகளில் இருந்தால் தோஷம் இல்லை என்று கருதப்படுகிறது. செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருந்தால் தோஷம் இல்லை. எக்ஸம்ஷன் படிங்க. நீங்க வந்து என்ன பண்றேன்னா ரூலை ரூலா படிக்கிறீங்க. விதிவிலக்கு யார் படிப்பா? உங்களுக்கு விதிவிலக்கு இருக்கிறது. ஸோ அப்போ சனி வர்றதே வந்து சந்தோஷமா அவர் வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால அவரால் பரிபூர்ணமா எந்த கெடுதலும் செய்ய முடியாது. சனி குருவோட வீட்டில் இருக்கிற எந்த கிரகமும், அப்போ இத்தனை கிரகம் குருவோட வீட்டில் இருந்தால் நல்லதுதான் செய்யும், நல்லதுதான் செய்யும். அதுதான் உலகமே வியந்து பார்க்கிற இந்த நாள். இந்த ஐந்து கிரகங்கள் சேரும் இந்த விஷயம். இது ஏப்ரல் மாதத்திலே உங்களுக்கு இந்த எல்லா கிரகமுமாக சேர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா மீனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார்கள் எல்லாரும். அப்ப ஐந்தாம் இடம் என்பது என்ன? இறை நம்பிக்கை. ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணியம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? சொத்து. குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துடுறாரு. யார் பார்க்குறாங்க? எல்லா கிரகமும் பார்க்குது. அப்போது இத்தனை கிரகங்களுடைய ஆசி பெற்ற குழந்தை பிறக்க போகுதுங்க. உங்கள் மடியில என்ன குழந்தை? ஞான குழந்தை, தெய்வ குழந்தை பிறக்க போகுது. யாருக்கெல்லாம் இப்போ வந்து ஏப்ரல் மாதம் வந்து ஓகே ஆக குழந்தை பிறக்க போகிறாங்க கர்ப்பஸ்திரீகள், அவங்களாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க. அல்லது எனக்கு ஐவிஎஃப் ஐயுஐ பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க சார், இடி பண்ணுறதுக்கு டேட்டு, எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர் டேட் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்கள் காதலின் பரிசாகவே இறைவன் உங்களுக்கு பரிசளிப்பார். எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது. ஒரு விஞ்ஞானம் வந்து இது ஒரு விஷயம், இது ஒரு விஷயம், இரண்டு இரண்டையும் இணைத்தால் குழந்தை வரும்னு கண்டுபிடிக்கும். ஆனால் அதுக்குள்ளே உயிருங்கிற காற்று யார் தரணும்? அது கடவுள் தான் தரணும். அந்த உயிருங்கிற காற்றை இத்தனை கிரகங்கள் தரப்போகிறாங்க. அவர்கள் பார்த்து விட்டால் நடந்துவிடும். அப்போ ஐந்து கூடியவனை இத்தனை கிரகங்கள் பார்க்கும் பொழுது தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். தெய்வ அனுகிரகம், எந்த காரியத்தை செய்தாலும் தெய்வ அனுகிரகம் வேண்டும் நண்பர்களே. ஒரு விஷயத்தை தொடங்கும் போது தெய்வ அனுகிரகம் இருந்தால் அது மாஸ், அது ஹிட்டு. தெய்வ அனுகிரகம் இல்லாமல் நம்ம எதை பண்ணுறதும் அவ்வளோ பெரிய ஹிட்டானதை நான் பார்த்ததே கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வ அனுகிரகத்தோட ஆரம்பிங்க, அன்றைய நாள் நல்லா இருக்கும், அன்றைய அன்றைய வேலை நல்லா இருக்கும். தெய்வத்தை வேண்டணும், கடவுளே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும். ஐந்தாம் வீட்டை இத்தனை கிரகங்கள் பார்க்கும் பொழுது சொத்து பிரச்சனை. எனக்கு எங்கே சார் சொத்து வரப்போகுது? எங்கள் வீட்டில் பிராது கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி என் பெரியப்பா சித்தப்பாலாம் சேர்ந்து அங்காளி பங்காளி சண்டை, எல்லாம் சரியாகும். அதுக்கான நேரம் வரும்போது அது தன்னால் நடக்கும். அப்போது அடுத்ததாக என்ன நடக்கிறது? சனி பகவான், அடுத்து சூரிய பகவானை பற்றி பேசிடுவோம். சூரியன் உச்சமடைகிறார். எங்க உச்சமடைகிறார்? நாலு குடையவன் பனிரெண்டில் உச்சமடைகிறார். இங்கேதான் ஒரு பாயிண்ட் நீங்க யோசிக்கணும். நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி. இந்த உயர்கல்வி உயர் பதவியை சேர்ந்த தரக்கூடிய சூரிய பகவான் பனிரெண்டாம் வீட்டிலே உச்சமடையும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் ப்ரமோஷன். இந்த ப்ரமோஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஆனால் அந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஏப்ரல் மாதம் தான் கார்பரேட் மாதம். மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி கேபிஐ முடிஞ்சோடனே ஏப்ரல் மேலே தான் ப்ரமோஷன் வரும். இந்த ஏ ப்ரமோஷன் லிஸ்ட்டை பார்க்குறதே ஒரு சந்தோஷம். நமக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சிருச்சா? நம்ம நம்மளது மட்டும் பார்க்க மாட்டோம். நம்ம கூட சதீஷ்க்கு கிடைச்சதா இல்லையா? நம்ம கூட இன்ஜினியர், ஐயோ எனக்கு சீனியர் இன்ஜினியர் வரலையா, அப்பாடா சதீஷுக்கும் வரல, சந்தோஷம். அவனுக்கும் வரலன்னா தான் எனக்கு ஒரு சந்தோஷம். நண்பர்கள் ஃபெயிலானா வருத்தப்படுறதோட பாஸ் ஆனால் தான் வருத்தப்படுவோம். என்னடா நம்ம கூட சுற்றிட்டு இருந்தா நமக்கு பாஸ் ஆகிட்டான், அப்போ நம்ம இன்னும் இப்படி உட்காந்துருக்கோமே. அது மீடியா துறையில் ரொம்ப அதிகம் நான் பார்த்துருக்கேன். ஏய் இங்கே தான் சுற்றிட்டு இருந்தா திடீர்னு ஹெட்டுங்கிறான், அதுக்கு மேலே ஹெட்டாகி பெரிய. அப்போது உங்களுக்கு வந்து எந்த தேவதையும் உங்களை ஆசீர்வதிக்கவில்லை, ஆனால் உங்கள் முயற்சி உங்களுக்கு சிறகுகளை தந்திருக்கிறது. எந்த தேவதையும் உங்களை ஆசீர்வதிக்கவில்லை, முயற்சி உங்களுக்கு சிறகுகளை தந்திருக்கிறது. இந்த சிறகுகளை வைத்து நீங்கள் பன்னிரெண்டாம் வீட்டிலே உச்சமடைகிறீர்கள். உச்சமடையும் போது மே மேனேஜர் என்ன பண்ணுவார், உங்களை டென்ஷன் பண்ணி டென்ஷன் பண்ணி ப்ரொமோஷன் கொடுப்பார்.
ப்ரொமோஷன் கன்ஃபார்ம், ஆனால் ஒவ்வொரு தடவையும் பார்த்துங்க இன்னைக்கு ஒர்க்கு வேறு அதிகம் இருந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு போங்க, ஏன்னா அடுத்தடுத்த லெவல் போகும்போது நீங்கள் அப்டேட் ஆகிக்கணும். யோ அதையே ஒவ்வொரு தடவையும் சொல்லியா, நீ ப்ரொமோஷன் கொடுக்குறானா இல்லையோ, கொடுக்கறதுக்கு முன்னாடியே பத்து தடவை சொல்லியா அடுத்தடுத்த லெவலு, நீ ஒரு லெவலும் கொடுக்கணும் போ. இந்த சில மேனேஜர் எதுக்கு எடுத்தாலும் சொல்லி காட்டுவாங்க. இந்த படத்தில் ஒரு மாதிரி மலை அன்னைக்கு பீஸ் எல்லாம் நீயே சாப்பிட்டு குஸ்கா மட்டும் கொடுத்தியே, அதுக்கு காட்டுற நன்றி அது. அந்த மாதிரி தான் நிறைய மேனேஜர் ரொம்ப லோக்கலாக அன்னைக்கு நான் வந்து இப்படிலாம் பண்ணனே இப்படிலாம் பண்ணனே, யோ அதையே எத்தனை தடவையாக சொல்லி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அப்படி உங்கள் மேனேஜர் சொல்லி தயவுசெய்து அமைதியாக இருங்க. நாலு கோடியான உயர்கல்வி உயர் பதவி. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். எதில் நான் வந்து இதில் படிக்கிறேன், இத்தாலியில் படிக்க போகிறேன், நான் வந்து ஆஸ்திரேலியாவில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கொட்டாம்பட்டியில் பிறந்த எனக்கு ஆஸ்திரேலியாவில் படிக்க போகிறேன்னா ஹார்ட்வேரு பல்கலைக்கழகத்தில் படிக்க போகிறேன், அந்த மாதிரிலாம் நீங்களே வியந்து பார்க்குற அளவுக்கு சார் நேரம் வந்தால் நடக்கும். காரணம் நீங்கள் படித்தவர், உங்களால் எல்லாம் முடியும். ராசியில் குரு இருக்கார், குரு ராசியில் வந்ததே உங்களுக்கு நல்ல விஷயம் தான். அஞ்சு ஏழு ஒம்பது குரு பார்க்குறார். இந்த பக்கம் என்னடானா பதினொன்றில் ஒரு ஊரே வந்து உட்காந்துருக்கு. இந்த பக்கம் என்னடானா நாலு கோடியன் உச்சம் அடைகிறான். இதை விட நல்ல காலம்னு என்ன சார் வேணும்? நாலு கோடியன் உச்சம் பெறுகிறான், சுகஸ்தானாதிபதி உச்சம் பெறும் பொழுது இந்த படுத்துக்கிட்டே சம்பாதிக்கிறதுங்கிறது தான். சில பேர் சொல்லுவாங்கல்ல, அப்படியே காலாட்டிக்கிட்டே சம்பாதிக்கிறது, நான் ஒன்றும் பண்ண தேவையில்ல, அது அதுவே நடக்கும், அது அதுவே நடக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு செட்டப் பண்ணிடுவீங்க. நான் வருவேன், கடையை திறப்பேன், உட்காருவேன், அதுவே வருவாங்க, அதே நடக்கும், அதுவே நடக்கும். எனக்கு கல்லா மட்டும் எடுத்து எண்ணி வச்சா போதும். அப்படி மாதிரி பிஸ்னஸ் செட் பண்ணிடும். ஓடி ஓடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள், கிளைண்ட்டை கூவி கூவி கூப்பிட்டு இருந்த நீங்கள் உட்கார், கஷ்டப்பட தேவையில்ல, உட்காந்தாப்புல வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த உங்களுக்கு கொடுப்பார் சுவாமி. அதான் அந்த சூரியன் நான்கு குடைவனாக இருப்பதால் வீடு மாடு மனை போன்றவை வாங்க போறீங்க. அப்போது நாலு குடை, நாலுன்னா என்ன? லேண்டு. அந்த லேண்டை நீங்கள் வாங்குறீங்க. ஒரு ஒரு உச்சம் பெற்ற சூரியன் என்பதால், அதுவும் சொல்கிறேன், பன்னெண்டில் இருக்கிறதுனால கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி தான் அந்த லேண்டு வாங்குவீங்க. அதுக்குள்ளே ஒரு கரைச்சலை கொடுத்து விட்டு இவ்வளோ லோன் வராது, சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் தான் வரும், செவன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கேட்டிருக்கீங்க, செவன்ட்டி எயிட்டுக்கு பதிலாக சிக்ஸ்டி எயிட் தான் வரும். யோ இதெல்லாம் ஒரு டீலாயா? செவன்ட்டி கொடுக்க முடியலன்னா சிக்ஸ்டி எயிட் கொடுப்பேங்கிறான். சிக்ஸ்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் நிறைய பேர் இந்த பாகம் பிரிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும், இதெல்லாம் ஒரு டீலு அப்படிங்கிற மாதிரி பேங்க்காரங்க உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் இதுக்காகலாம் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. ஆனால் ஒரு அல்ப பிரச்சனை அது, ஆனாலும் அது பிரச்சனை. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு லேண்டு கொடுத்துருவார், நீங்களும் அவர் லேண்டு வாங்கி கொடுக்குறாருன்னு சந்தோஷமாக போவீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டைமில் தான் சொல்லுவார், லேண்டு மட்டும் தான் தர முடியும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நீங்கள் தான் கட்டணுமாங்க.
ஐயோ சொல்லவே இல்லையே, நான் எடுத்துகிட்டே வரலையே, அந்த மாதிரி. ஸோ அப்போது அடுத்ததாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டு கூடியவர் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார். அப்போ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவுகள் அது அதி அதிகமாகும். ஒரே நல்ல விஷயம்தான் குழந்தை பிறக்க போகுது, ஒரே நல்ல விஷயம் கல்யாணம் ஆக போகுது. அஞ்சு ஏழு ஒம்பது நாலு கூடியவன் பன்னிரெண்டில் மறைவதால் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. உயர்கல்வி, உயர் பதவி, லேண்ட் வாங்குறதுக்கெல்லாம் சிறப்பான மாதம். தொடர்ந்து நம்மளுடைய ஐபிசி பதிவுகளை பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி டெய்லி காலையில் எட்டு மணிக்கு பெரிய ஸ்க்ரீனில் ஃபேமிலியோடு உட்காந்து பாருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் அழைப்புக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அந்த நாளுக்குள்ளே நீங்கள் கூகுள் மீட்டில் என்னை வீடியோ காலில் சந்திக்கலாம். அல்லது ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே அந்த இணையதளத்தில் என்னோட பதிவுகளுக்கு நீங்கள் புக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.